வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ஒரு குறிப்பிட்ட பார்வை, இந்திய பெண்களோட தற்போதைய நிலைமை பத்தி கொஞ்சம் ஆழமா அலச போறோம். எப்படின்னா, நம்ம கிட்ட ஒரு யூடியூப் காணொளியோட சில பகுதிகள் இருக்கு. இந்த காணொளி ம், சமூகம், கலாச்சாரம், தனிப்பட்ட சுதந்திரம் இதுலெல்லாம் பெண்களோட இடம் பத்தி சில தீவிரமான, சில சமயம் கொஞ்சம் அதிர்ச்சியா கூட இருக்கிற கேள்விகளையும் கருத்துக்களையும் முன்வைக்குது. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த காணொளியில சொல்ற கருத்துக்களை அப்படியே பிரிச்சு பார்த்து அதுல இருக்கிற முக்கிய செய்திகள் என்ன, அவங்க வாதங்கள் என்ன, என்ன கேள்விகளை எழுப்புதுன்னு உங்களுக்கு கொடுக்கறது தான். இது வந்து ஒரு குறிப்பிட்ட பார்வைங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். சரி, இதுல முன்வைக்கப்படுற மைய கருத்துல இருந்து ஆரம்பிக்கலாமா? அதாவது இந்திய பெண்கள் பெரும்பாலும் சமூகத்துல ஒரு படி கீழே வைக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு அடிமை நிலைக்கு தள்ளப்படுறாங்கங்கிறது தான் இதோட அடிப்படை வாதமா இருக்கு.
இது இது ரொம்ப வலுவான ஒரு வார்த்தை. இதை எப்படி அந்த ஆதாரம் விளக்குது? ஆமா, நீங்க சொல்ற மாதிரி அடிமைங்கிற வார்த்தையே அந்த ஆதாரம் நேரடியாவே ரொம்ப அழுத்தமாவே பயன்படுத்துது. அது வந்து பெண் ஏன் அடிமையானாள்னு ஒரு அடிப்படை கேள்வியோட ஆரம்பிக்குது. அப்புறம் பாருங்க, பாரம்பரியமா தந்தை, கல்யாணத்துக்கு பிறகு கணவன், சில சமயம் கூட பிறந்த அண்ணா, ஏன் வளர்ந்த மகன் கூட பெண்களை அடக்கி ஆள்ற ஒரு சமூக சூழல் இருக்குன்னு இந்த ஆதாரம் காட்டுது. அவங்க பார்வையில கல்யாணம் செஞ்சுக்கிறது எப்போ, யாருங்கிறதுல இருந்து குழந்தை வேணுமா வேண்டாமா, எத்தனை குழந்தை, ஏன் பணம் சம்பந்தப்பட்ட முடிவு வரைக்கும் ரொம்ப அடிப்படையான தனிப்பட்ட விஷயங்கள்ல கூட சுயமா முடிவெடுக்கிற அதிகாரம் பெண்களுக்கு மறுக்கப்படுது. இது வெறும் கட்டுப்பாடு இல்ல, இது ஒரு விதம் அடிமைத்தனம் தான் அப்படின்னு அந்த ஆதாரம் சொல்லுது. ஆணுக்கு அடிமையா வாழ்றதுக்கே தகுதியானவங்க அப்படின்னு ஒரு கடுமையான கொஞ்சம் சர்ச்சைக்குரிய வாதத்தையே முன்வைக்குது. கணவன் வீட்டுக்கு போனா கொஞ்சம் சுதந்திரம் கிடைக்கும்னு பெண்கள் நினைச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அங்கேயும் வேற வடிவத்துல அடக்குமுறை தொடருதுன்னு இது சித்தரிக்கிற மாதிரி தெரியுது.
இந்த அடிமைன்னு அவங்க சொல்லும்போது அது சும்மா ஒரு உணர்ச்சி வசப்பட்ட வார்த்தையா, இல்ல குறிப்பிட்ட சில சமூக பொருளாதார கட்டுப்பாடுகளோட விளைவை குறிக்குதா? அதாவது என்ன அர்த்தத்துல அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இந்த ஆதாரம் அத வந்து சும்மா உணர்ச்சியோட வெளிப்பாடா பயன்படுத்தல. மாறா ஒருத்தரோட அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டு, சுயமா முடிவெடுக்கிற திறமை பறிக்கப்பட்டு, மத்தவங்கள முழுசா சார்ந்திருக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படும் போது என்ன விளைவு ஏற்படுமோ அதை குறிக்க தான் அடிமைன்னு சொல்றாங்க. பொருளாதார சார்பு நிலை, சமூகத்துல அவங்க நடமாடுறதுல இருக்கிற தடைகள், கருத்து சொல்ல முடியாம இருக்கிறது, இது எல்லாத்தையும் சுட்டி காட்டி இந்த நிலைமை ஒரு விதமான நவீன கால அடிமைத்தனம்தான் அப்படின்னு வாதிடுறாங்க. இது தனிநபர் தன்னாட்சியே கேள்விக்குள்ளாக்குற ஒரு நிலையா பாக்குறாங்க.
புரியுது. ஆனா இந்தியாவை பத்தி பேசும்போது அதோட பன்முகத்தன்மை ஒரு முக்கியமான அம்சம் இல்லையா? பல கலாச்சாரங்கள், மதங்கள், மொழிகள், எத்தனையோ பழக்க வழக்கங்கள், உடைமுறைகள்னு வேறுபாடுகள் அதிகம். அப்படி இருக்கும்போது பெண்கள் மேல இருக்கிற இந்த கட்டுப்பாடு அல்லது நீங்க சொன்ன அடிமைத்தனம், இத ஒரு பொதுவான விதியா இந்த ஆதாரம் எப்படி முன்வைக்க முடியுது? இந்த வேறுபாடுகள் அது கணக்குல எடுத்துக்குதா?
அது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஆமா, இந்த ஆதாரம் வந்து இந்தியாவின் பன்முகத்தன்மையை ஏத்துக்குது. கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, குஜராத்னு ஒவ்வொரு மாநிலத்திலையும் பெண்களோட வாழ்க்கை முறை, கல்வி நிலை, சமூக பங்களிப்பு இதெல்லாம் வேற வேறையா இருக்கலாங்கிறத அது மறைமுகமா உணர்த்துது. ஆனா பாருங்க, இந்த வேறுபாடுகளுக்கு அடியிலையும் ஒரு பொதுவான அடக்குமுறை இழை ஓடுறதா அவங்க கருதுறாங்க. அதாவது வெளிப்பாடுகள் மாறினாலும் அந்த அடிப்படை மனநிலை ஒண்ணுதான்னு சொல்றாங்க. இத விளக்க சில வரலாற்று சமூக குறிப்புகளையும் சொல்றாங்க. உதாரணத்துக்கு சதி மாதிரி கொடூரமான பழக்கங்கள் முன்னாடி இருந்துச்சு இல்லையா, அத ஒரு வரலாற்று பின்னாடியே ஞாபகப்படுத்துறாங்க. அது இன்னைக்கு இல்லனாலும் அந்த மனநிலையோட மிச்சம் இன்னும் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு காலத்துல பெண்களுக்கு படகுல பயணம் செய்யற உரிமை கூட மறுக்கப்பட்டுச்சாம். இது சமூக இயக்கத்துல இருந்த கட்டுப்பாட்டை காட்டுது. அப்புறம் பிரிட்டிஷார் காலத்துல குறிப்பா மெக்காலே மாதிரி ஆட்களோட கருத்துக்களால பெண்களோட உடை பத்தின இப்போதைய கட்டுப்பாடுகள் வந்துச்சுனோ, அதுக்கு முன்னாடி இந்தியாவோட பல பகுதிகள்ல பெண்கள் மேலாடை அணியாத சூழல் இருந்துச்சுனோ, அந்த பழக்கத்தை மாத்துனதே ஒரு மாதிரி வெளியிலிருந்து திணிக்கப்பட்டதுன்னு இந்த ஆதாரம் ஒரு வாதத்தை வைக்குது. இன்னொன்னு, பெண்களை வெறும் குழந்தைகளை பெற்றுத்தரும் கருவியா, வாரிசுகளை உருவாக்குற ஒரு மெஷினா மட்டும் பாக்குற ஒரு மனநிலை சமூகத்துல வேரூன்றி இருந்துச்சுன்னு இது சுட்டி காட்டுது. ஆக கலாச்சார வேறுபாடுகள் இருந்தாலும் இந்த பொதுவான வரலாற்று சமூக பார்வை வழியா ஒரு குறிப்பிட்ட அடக்குமுறை மனநிலை பரவலா இருக்குன்னு இந்த ஆதாரம் வாதிடுது.
இது சுவாரஸ்யமான ஒரு வரலாற்று பார்வை முன்வைக்கிறாங்க. சரி, இந்த அடக்குமுறையோட வெளிப்பாடா பொருளாதார சார்பு நிலை பத்தி என்ன சொல்றாங்க? ஏன்னா இன்னைக்கு நிறைய பெண்கள் படிச்சிருக்கிறாங்க, வேலைக்கு போறாங்க. அப்படி இருக்கும்போது பொருளாதார சுதந்திரம் இருக்குன்னு தோணலாமே. ஆனா இந்த ஆதாரம் வேற மாதிரி யோசிக்கிற மாதிரி தெரியுது. வேலைக்கு போய் சம்பாதிக்கிற பெண்கள் கூட அவங்க பணத்தை சுதந்திரமா செலவு பண்ண முடியலன்னு அதை சொல்றதா சொல்லிங்களே, அதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? குறிப்பா அந்த ஜெட்டி உதாரணம், அது ரொம்ப கவனிக்க வேண்டியதா இருக்கு.
பொருளாதார விடுதலைங்கிறது சும்மா பேரளவுல இல்லாம உண்மையா இருக்கணுங்கிறது இது ரொம்ப தீவிரமா வலியுறுத்துது. சம்பாதிக்கிற பெண்கள் கூட அந்த பணத்தை எப்படி செலவு பண்றதுன்னு முடிவு செய்ய உரிமை இல்லாம கணவன் கிட்ட அனுமதி கேட்க வேண்டிய நிலைமையை சுட்டி காட்டுது. நீங்க சொன்ன மாதிரி ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் உன் இஷ்டத்துக்கு ஒரு பொருளை வாங்க முடியலையா, ஒரு சாதாரண உள்ளாடை வாங்குறதுக்கு கூட கணவன் கிட்ட கேட்டு அவர் ஓகே சொன்ன பிறகுதான் வாங்க வேண்டியிருக்கு அப்படின்னு நேரடியான உதாரணங்களை சொல்லி இது என்ன சுதந்திரம் அப்படின்னு கேள்வி கேக்குது. இது வெறும் பணப்பிரச்சனை இல்ல, இது சுயமரியாதை, தன்னாட்சி பிரச்சனைன்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு படி மேல போய் வீட்ல பெண்கள் செய்யற வேலைகளுக்கும், துணி துவைக்கிறது, சமைக்கிறது, குழந்தைகளை பாத்துக்கிறது மாதிரி சம்பளம் இல்லாத உழைப்புக்கும் கணக்கு போட்டு சம்பளம் கேட்கணும்னு ஒரு தீவிரமான கருத்தையும் முன்வைக்குது. ஏன் அப்படி கேட்கணும்னா, அப்படி கேட்கலன்னா பெண்கள் பொருளாதார ரீதியா எப்பவுமே கணவனை சார்ந்து தான் இருக்க வேண்டியிருக்கும். அந்த சார்பு நிலை அவங்கள ஒருவித கட்டுப்பாட்டிலே வச்சிருக்கோம்னு சொல்றாங்க. ஆக சுயமா ஒரு சின்ன பொருளை கூட வாங்க முடியாத நிலைங்கிறது இந்த பொருளாதார சார்பு நிலையோட அப்பட்டமான வெளிப்பாடுனும், இதுவே அடிமைத்தனத்தோட வேர்கள்ல ஒண்ணுன்னு இந்த ஆதாரம் ரொம்ப கடுமையா வாதிடுது.
அப்போ இந்த பொருளாதார சார்புநிலை ஒரு பக்கம்னா, சமூக அளவிலான மதிப்பீடுகள்ல இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளையும் இது பேசுதா? குறிப்பா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வேற வேற விதிகள், எதிர்பார்ப்புகள் இருக்கிறத பத்தி.
நிச்சயமா. இந்த பொருளாதார சார்பு நிலையோட சேர்த்து சமூகத்துல நடக்கிற ரெட்ட நிலைப்பாடுகளையும் இந்த ஆதாரம் ரொம்ப கடுமையா சாடுது. நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி குழந்தை இல்லாத ஆண் மறுமணம் செஞ்சுக்கிறது சமூகத்துல பல சமயம் சுலபமா ஏத்துக்கப்படுது. சில சமயம் அதுக்கு ஊக்கமும் கொடுக்கறாங்க. ஆனா அதே நிலைமையில ஒரு பெண் மறுமணம் பண்றத பத்தி யோசிக்கிறதுக்கே பல தடைகள் இருக்கிறத சுட்டி காட்டுது. இது ஒரு உதாரணம் தான். இன்னும் பல விஷயங்களை இது அலசுது. உதாரணமா, ஒரு ஆண் பல பெண்களோட தொடர்பு வச்சிருக்கிறத சில புராண கதைகளை, சிவனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, கிருஷ்ணனுக்கு கணக்கு வழக்கு இல்லைன்னு மேற்கோள் காட்டி ஒரு பெருமையாவோ இல்ல ஆண்களோட இயல்புன்னோ சாதாரணமா பாக்குற மனநிலை சமூகத்துல இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அதே தப்பையோ இல்ல சமூகம் தப்புன்னு நினைக்கிற ஒன்னையோ ஒரு பெண் செஞ்சா அவங்கள ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறதையும், நடத்த சரியில்லாதவ வச்சிக்கிறான்னு ரொம்ப இழிவான வார்த்தைகள்ல தூத்துறதையும் இந்த ஆதாரம் சுட்டி காட்டுது. கணவனை பிரிஞ்சு சட்டப்படி விவாகரத்து பெற்று தனியா வாழ்ற பெண்கள் மேல கூட சமூகத்தோட பார்வை பெரும்பாலும் சந்தேகத்தோட தான் இருக்குன்னு இது பேசுது. ஒரு சட்ட ரீதியான உதாரணத்தையும் இது காட்டுது. முதல் மனைவியோட சம்மதத்தோட ஒரு ஆண் ரெண்டாவது கல்யாணம் செஞ்சுக்க சட்டத்துல இடம் இருக்கிறத சொல்லி சில மத சட்டங்களுக்கு கீழே, ஆனா கணவன் சம்மதிச்சா ஒரு பெண் ரெண்டாவது கல்யாணம் பண்ண முடியுமான்னு கேள்வியை எழுப்பி அந்த அப்பட்டமான இரட்டை நிலைப்பாட்டை அம்பலப்படுத்துது. இந்த மாதிரி சமூக விதிகள், எதிர்பார்ப்புகள், மதிப்பீடுகள் எல்லாமே பெண்களை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள அடைச்சு அவங்களோட தனிப்பட்ட சமூக சுதந்திரத்தை கட்டுப்படுத்துதுங்கிறது இந்த ஆதாரத்தோட மையமான வாதங்கள்ல ஒண்ணு.
இவ்ளோ சவால்கள், கட்டுப்பாடுகள், பொருளாதார சார்பு நிலை, சமுதாயத்தோட இரட்டை நிலைப்பாடுகள்னு பல பிரச்சனைகளை இந்த ஆதாரம் அடுக்கிக்கிட்டே போனாலும் இது ஒரு எதிர்மறையான சித்திரத்தை மட்டும் கொடுத்துட்டு நிக்கல இல்லையா? இதுல இருந்து மீள்றதுக்கும் பெண்கள் தங்களை மேம்படுத்திக்கிறதுக்கும் வழிகளையும் இது முன்வைக்குதா? குறிப்பா சுயசார்பு பத்தி என்ன சொல்றாங்க?
மிக சரியா சொன்னீங்க. பிரச்சனைகளை சுட்டி காட்டுறதோட நிக்காம அதுக்கான தீர்வுகளையும் ஒரு மாதிரி செயல் திட்டத்தையும் இந்த ஆதாரம் அழுத்தமா முன்வைக்குது. பெண்களோட முன்னேற்றத்துக்கு சுயசார்புங்கிறது ஒரு மந்திர சொல் மாதிரி இதுல கேக்குது. நல்லா படிங்க, சும்மா படிப்பு மட்டும் பத்தாது, நிறைய திறமைகளை வளர்த்துக்கோங்க, யாருடைய தயவையும் எதிர்பார்க்காம சுயமா வாழ கத்துக்கோங்கன்னு நேரடியாவே பெண்களுக்கு ஒரு அறைகூவலா இது இருக்கு. இது வெறும் அறிவுறுத்தல் இல்ல, இது ஒரு உத்வேகம் தர்ற அழைப்பு மாதிரி. இத இன்னும் பெரிய அளவுல வச்சு பார்த்தா பெண்கள் கல்வி திறமையோட மட்டும் நிக்காம அவங்க உரிமைகளை அவங்களே கேட்டு பெறணும். சில சமயம் போராடி பெறணும். உரிமையை எடுத்துக்கோங்க, யாரும் தட்டுல வச்சு தரமாட்டாங்க அப்படின்னு இந்த ஆதாரம் வலியுறுத்துது. தனி மனித சுதந்திரம்னா என்னங்கிறத ஆழமா புரிஞ்சுக்கணும், தனி மனித சுதந்திரத்தை சரியா புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. பொருளாதார விடுதலை ரொம்ப முக்கியங்கிறத திரும்ப திரும்ப வலியுறுத்துறாங்க. அதுக்காக அரசியல்ல பெண்கள் தீவிரமா ஈடுபடணும்னு இது ரொம்ப வலுவா தூண்டுது. அரசியல்ல பெண்களுக்கான பிரதிநிதித்துவங்கிறது சும்மா பேரளவுக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இப்போ விவாதிக்கப்படுற முப்பத்தி மூணு சதவீத இட ஒதுக்கீடு கூட பத்தாது, மக்கள் தொகையில சரிபாதியா இருக்கிற பெண்களுக்கு அதுக்கேத்த மாதிரி ஐம்பது சதவீதமாவது பிரதிநிதித்துவம் வேணும்னு வாதிடுறாங்க. சில அரசியல் கட்சிகள் ஐம்பது சதவீத இட ஒதுக்கீடு தர்றதா சொல்றதையும், இந்த ஆதாரத்தோட தொடர்புடையதா சொல்லப்படுற ஒரு குறிப்பிட்ட கட்சி அறுபது சதவீதம் வரைக்கும் பெண்களுக்கு சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்கள்ல முன்னுரிமை கொடுக்கறதா சொல்றதையும் இது சுட்டிக்காட்டுது. இங்க ஒண்ணு கவனிக்கணும், இந்த தகவல்களை ஆதாரம் முன்வைக்கிறத நாங்க அப்படியே உங்களுக்கு தெரிவிக்கிறோம். இதுல எங்களோட சொந்த கருத்து, சரிபார்ப்பு இல்ல, எந்த கட்சி மேலையும் ஆதரவோ எதிர்ப்போ இல்ல. அரசியலையும் தாண்டி பெண்கள் சொந்தமா தொழில் தொடங்கணும், சின்ன தொழில்கள்ல இருந்து பெரிய நிறுவனங்கள் வரைக்கும் நடத்தணும், தொழில் முனைவோர் ஆகணும்னு இது ஊக்குவிக்குது. ஆஹா, கல்வி, திறமை, அரசியல் பங்களிப்பு, தொழில் முனைவு, இது எல்லாமே பெண்கள் தங்கள் அந்த அடிமைத்தனம்னு ஆதாரம் சொல்ற நிலைமையிலிருந்து விடுவிச்சு உண்மையான தன்னாட்சி அடையறதுக்கான வழிகளா இந்த ஆதாரத்தினால முன்வைக்கப்படுது.
அப்போ இந்த மாற்றத்துக்கான பொறுப்பு பெண்கள் கிட்ட மட்டும்தான் இருக்கா, இல்ல சமூகத்தோட மத்த அங்கங்களுக்கும் இதுல பங்கு உண்டா? குறிப்பா இந்த மனப்பான்மைகளை மாத்துற பொறுப்பு பத்தி ஆதாரம் என்ன சொல்லுது? நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி தாய்மார்களோட பங்கு பத்தி அது பேசுறதா சொன்னீங்களே.
இது ஒரு முக்கியமான கேள்வி. இந்த ஆதாரம் பெண்களை முன்னிறுத்தி பேசினாலும் மாற்றத்துக்கான பொறுப்பு அவங்க மேல மட்டும் சுமத்தப்படல. ஆனா மாற்றத்தை தொடங்குறதுல, குறிப்பா அடுத்த தலைமுறையை உருவாக்குறதுல பெண்களோட தாய்மார்களோட பங்கு ரொம்ப முக்கியம்னு இது கருதுது. குடும்பத்திலையும் சமூகத்திலையும் இருக்கிற இந்த மனப்பான்மைகளை மாத்துற பொறுப்பு பெருமளவுல பெண்கள்கிட்டயே இருக்குன்னு சொல்ற மாதிரி தோணினாலும் அதோட உள்ளர்த்தம் என்னன்னா மாற்றத்துக்கான விதி அவங்க கிட்ட தான் இருக்குங்கிறது தான். குறிப்பா தாய்மார்கள் அவங்க குழந்தைங்களை, அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, வளர்க்கும் போதே எந்த விதமான மத, சாதி, பாலின பேதமும் காட்டாம மனுஷங்க எல்லாரும் சமம்ங்கிற அடிப்படை பாடத்தை சொல்லி கொடுக்கணும்னு சொல்றாங்க. கடவுள் ஒருவரே இல்ல இயற்கையோட படைப்புல எல்லாரும் சமம்ங்கிற புரிதலை சின்ன வயசுலயே விதைக்கிறது மூலமா எதிர்காலத்துல ஒரு ஆரோக்கியமான சமத்துவமான சமூகத்தை உருவாக்க முடியும்னு இந்த ஆதாரம் ஆழமா நம்புது. இங்கொரு சுவாரஸ்யமான கருத்தையும் இது முன்வைக்குது. குடும்ப நிர்வாகத்தை திறமையா செய்யறவங்க தான் நாட்டு நிர்வாகத்தையும் நல்லா பண்ணுவாங்க. இதுக்கு கிச்சன் நிர்வாகத்தையும் ஒரு உருவகமா பயன்படுத்துறாங்க. வீட்ல இருக்கிற கொஞ்சம் அரிசி, பருப்பு, காய்கறிய வச்சுக்கிட்டு கணக்கு பார்த்து சிக்கனமா அதே சமயம் சுவையா சமைச்சு குடும்பத்துல இருக்கிற எல்லாரோட தேவையும் பூர்த்தி செய்யற ஒரு பெண்ணால நாட்டோட வளங்களையும் பட்ஜெட்டையும் திறமையா நிர்வகிக்க முடியாதான்னு கேக்குற. இது மூலமா பெண்கள் கிட்ட இயல்பாவே இருக்கிற நிர்வாகத்திறன், பொறுமை, பன்முகத்தன்மை இத முன்னிலைப்படுத்தி அவங்க வெறும் வீட்டு நிர்வாகத்துக்குள்ள முடங்காம அரசியல்லையும் பொது நிர்வாகத்திலையும் முக்கிய பங்கு வகிக்கணும்னு வலுவா வாதிடுறாங்க.
இது பெண்களோட திறமை மேல ஒரு வலுவான நம்பிக்கையை வெளிப்படுத்துது. ஆனா இந்த ஒட்டுமொத்த சிக்கலான நிலைமைக்கு இந்த அடக்குமுறை, கட்டுப்பாடு, பொருளாதார சார்பு நிலை இதுக்கு மூல காரணம் என்னவா இருக்கும்னு இந்த ஆதாரம் அலசுதா? குறிப்பா ஆண்களோட மனப்பான்மை இல்ல சமூகத்தோட ஒட்டுமொத்த கட்டமைப்பு பத்தி என்ன சொல்றாங்க? பெண்களோட இந்த நிலைக்கு காரணம் ஆண்களோட ஒருவித அசுரக்ஷிக் பாவனை, அதாவது பாதுகாப்பின்மை உணர்வு, இல்ல நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஆண்மையற்ற சமூகத்தின் வெளிப்பாடுவான்னு ஆதாரம் சொல்றதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுதான் இந்த ஆதாரத்தோட மிக முக்கியமான, அதே சமயம் ரொம்ப சர்ச்சைக்குரிய வாதங்கள்ல ஒன்னா இருக்கலாம். இந்த ஆதாரத்தோட பார்வையில பெண்கள் மேல இருக்கிற இந்த அடக்குமுறையும் கட்டுப்பாடும் ஆண்களோட பலத்தோட வெளிப்பாடு இல்ல, மாறா அது அவங்களோட பலவீனத்தோட, பயத்தோட, இல்ல ஆழமான தாழ்வு மனப்பான்மையோட, இன்செக்யூரிட்டியோட வெளிப்பாடுதான். இத விளக்க சமூகத்துல புழங்குற ஒரு பொதுவான கேலி பேச்சை இது உதாரணமா காட்டுது. மனைவி சொல்றத கேக்குற கணவன, இல்ல மனைவி கூட கலந்து பேசி முடிவெடுக்கிற கணவன சமூகம் பொண்டாட்டிதாசன்னு கேலி பண்றதையும், அந்த பட்டப்பேருக்கு பயந்த பல ஆண்கள் தங்க மனைவிகளோட நல்ல சரியான கருத்துக்களை கூட பொது வெளியில நிராகரிக்கிற இல்ல கேட்காத மாதிரி நடிக்கிற மனப்பான்மையையும் இது கடுமையா விமர்சிக்குது. இந்த ஆதாரம் கேக்குது, ஒருத்தர்கிட்ட ஒரு தேவை இருக்கும்போது தானே மத்தவங்க பேச்ச கேட்பாங்க, அதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு கணவனுக்கு தம் மனைவி கிட்ட அட்வைஸ் கேட்கவோ உதவி தேடவோ தேவை இருக்குன்னா அது செய்யறதுல என்ன இழுக்கு? அதை ஏன் சமூகம் கேள்விக்குரியதா பார்க்கணும்? ஒருவேளை அந்த ஆணுக்கு அந்த பெண்ணோட துணையோ ஆலோசனையோ தேவைப்படுது, அதனால கேக்குறான். இது இயல்பானது தானே, இத பொண்டாட்டிக்கு அடிமைன்னு முத்திர குத்துறது ஏன் அப்படின்னு காட்டமா கேள்வி எழுப்புது. ஆக இந்த ஆதாரத்தோட தர்க்கப்படி பெண்களை கட்டுப்படுத்துறது மூலமாவும் அவங்கள சார்ந்திருக்க வைக்கிறது மூலமாவும் ஆண்கள் தங்களோட பலவீனத்தை மறைச்சு ஒருவித போலியான அதிகாரத்தையும் ஆண்மைங்கிற மாயையும் நிலைநிறுத்திக்க முயற்சி பண்றாங்க. இது ஒரு ஆண்மையற்ற சமூகத்தோட அடையாளம்னு சொல்லுது இந்த ஆதாரம்.
ஆஹா, இந்த ஆய்வு வழியா நம்ம பார்த்த இந்த யூடியூப் காணொளி ஆதாரத்தின்படி இந்திய பெண்களோட நிலைங்கிறது ஒரு சிக்கலான வலைப்பின்னல் மாதிரி இருக்கு. அதுல அடிமைத்தனம் மாதிரி கடுமையான வார்த்தைகளால விவரிக்கப்படுற கட்டுப்பாடுகள், பொருளாதார சார்பு நிலை, சமூகத்தோட இரட்டை நிலைப்பாடுகள்னு பல சவால்கள் இருக்குங்கிறது தெளிவா தெரியுது. ஆனா இது ஒரு இருண்ட சித்திரம் மட்டும் இல்ல. கல்வி, திறமைகள், சுயசார்பு, பொருளாதார விடுதலை, அரசியல்ல தீவிர பங்கேற்பு, ஏன் சொந்தமா அரசியல் கட்சியை தொடங்குறது, பெரிய தொழில் முனைவோர் ஆகிறது வரைக்கும் பல வழிகள் மூலமா பெண்கள் தங்களை மேம்படுத்திக்கவும் இந்த சமூகத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரவும் முடியும்னு இந்த ஆதாரம் ரொம்ப வலுவா நம்புது. அதுக்கான வழிகளையும் காட்டுது.
இதெல்லாம் அந்த குறிப்பிட்ட ஆதாரத்துல முன்வைக்கப்படுற பார்வைகள். இது உங்களுக்கு பல கேள்விகளை எழுப்பலாம், பல சிந்தனைகளை தூண்டலாம்.
இறுதியா உங்களை மேலும் சிந்திக்க தூண்டுற ஒரு கேள்விய இந்த ஆதாரம் கேட்டுட்டு போகுது. அத உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புறேன். இந்த ஆதாரம் பெண்கள் எதிர்கொள்ற எக்கச்சக்கமான அடக்குமுறைகள், சமூக தடைகள், அதிலிருந்து மீள்றதுக்கான அரசியல், பொருளாதார வழிகள்னு பலத பத்தி விரிவா பேசினதுக்கு அப்புறம் ஒரு ஆழமான கேள்வியை முன்வைக்குது. இவ்ளோ தடைகளையும் மீறி ஒரு நிலைக்கு முன்னேற துடிக்கிற பெண்கள், இல்ல ஓரளவுக்கு சமூக பொருளாதார சுதந்திரத்தை அடைஞ்ச பெண்கள் கூட ஏன் ஆன்மீக தேடல்லையோ இல்ல முழுமையான சுய உணர்தல், ஆன்மீக விடுதலைங்கிற தளத்திலயோ பெரிய அளவுல வெளிப்படல? வரலாறு முழுக்க நம்ம பாக்குற புத்தர், மகாவீரர் மாதிரி பெரிய ஞானிகள், தத்துவவாதிகள் பெரும்பாலும் ஆண்களாவே அறியப்படுறாங்க. அதே மாதிரி முழுமையான ஆன்மீக விடுதலை அடைஞ்ச பெண்கள் ஏன் அந்த அளவுக்கு பரவலா அறியப்படல இல்ல உருவாகல? இது தற்செயலானதா? இல்ல அடிப்படை உரிமைகளுக்கும் சுயமரியாதைக்கும் அன்றாட வாழ்க்கைக்கான போராட்டத்துக்குமே தங்களோட சக்தியை செலவிட வேண்டிய ஒரு சூழல்ல அதையும் தாண்டி அடுத்த கட்டமான ஆன்மீக விடுதலைக்கு போக முடியாதபடி அவங்கள தடுக்கிற சமூக அழுத்தங்களோ இல்ல அகக்காரணிகளோ இருக்குதா? இந்த ஆதாரம் ஒரு பக்கம் பெண்கள் அரசியல்லையும் நிர்வாகத்திலையும் தொழில்துறையிலையும் உச்சம் தொட முடியும்னு சாத்தியங்களை முன்வைக்குது. மறுபக்கம் மிக அடிப்படையான சுயமரியாதைக்கும் சுதந்திரத்துக்கும் அவங்க இன்னும் போராடிக்கிட்டு இருக்கிற யதார்த்தத்தையும் அழுத்தமா சித்தரிக்குது. இந்த சாத்தியங்களுக்கும் இந்த யதார்த்தத்துக்கும் நடுவுல இருக்கிற பெரிய இடைவெளி இல்ல இந்த ஆதாரம் எழுப்புற அந்த ஆன்மீக விடுதலை பத்தின கேள்வி நீங்க இன்னும் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கலாம். இந்த ஆதாரத்தோட கருத்துக்கள், அது முன்வைக்கிற வாதங்கள் உங்களோட சொந்த புரிதலுக்கும் பார்வைக்குமான ஒரு தொடக்க புள்ளியா அமையக்கூடும்.